Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம் இது எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் சட்னி ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க இந்த சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாயில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 5 பெரிய வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இதில் 3 பல்லு பூண்டு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகாய், 3 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் பாதி அளவுக்கு வதங்கினதும் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். 5 தக்காளி பழம் நல்லா நாட்டு தக்காளியை பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இப்போ இதை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம் வெங்காயத்தோட. இப்போ மிக்ஸ் பண்ணி இந்த சட்னிக்கு தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்து வெங்காயம் தக்காளி வதக்கும் போது சீக்கிரம் நல்லா வதங்கி வந்துடுங்க. இப்போ உப்பு சேர்த்துக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் போல் மிதமான தீயிலே வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துருக்கேன். இப்போ புதினாவை சேர்த்து நல்லா இந்த சூட்டல்லே மிக்ஸ் பண்ணுங்கள். இப்போ மிக்ஸ் பண்ணி இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. வெங்காயம் தக்காளி நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்ஸி ஜாரில் தண்ணி விடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக சட்னி அரைச்சிட்டு வந்து ஒரு பவுலுக்கு சேர்த்துருக்கேங்க. இப்போ இந்த பவுலில் சட்னி சேர்த்ததுக்கப்புறம் இதில் தாளிப்பு தாளித்து சேர்த்துருக்கேன். தாளிப்பு கரண்டியில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 2 வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை இதெல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்குங்க. இந்த சட்னிக்கு தண்ணி மிக்ஸ் பண்ணாமல் கெட்டியாக வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். மல்லிகைப்பூ மாதிரி இட்லிக்கும் இந்த சட்னிக்கு அவ்வளோ ருசிங்க, எவ்வளோ வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. இதே முறையிலே இதே அளவுகளோட சட்னியை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.